டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூலிகையை பாருங்கள். இந்த மூலிகையெல்லாம் வச்சு போடக்கூடிய ஒரு இது தூதுவளை, தூதுவளை, லெமன் கிராஸ், தூதுவளை, லெமன் கிராஸ், பட்டை, நம்ம இது புதினா, துளசி, கொத்தமல்லி விதை, கிராம்பு, இது ஏலக்காய், கற்பூரவல்லி இலை, இதெல்லாம் சேர்ந்த ஒரு மூலிகை டீயை பாருங்கள். இந்த மூலிகை டீ சளி, இருமல், வீசிங் எல்லாத்துக்கும் இந்த மழை காலத்தில், குளிர்காலத்தில் வர்ற எல்லா பிரச்சனைக்கும் இது தீரும். இது நல்லா கேட்கும். இது நல்லா இதில் இருந்து அந்த பிரச்சனையில் இருந்து அந்த சளி, லங்ஸ்ல எல்லாம் இருக்கிற சளியை தீர்க்கும் இந்த மூலிகை டீ. இது பால் சேர்த்து கொடுத்தா குழந்தைங்க கூட இதை குடிக்கலாம். குழந்தைங்களுக்கும் ஒரு வயசுக்கு மேலே குழந்தைகளை குடிக்கலாம். அப்படி ஒரு மூலிகை டீ. இந்த மூலிகை டீயை பற்றி விரிவான இது வீடியோ நான் போட்டிருக்கிறேன், அதை போய் பாருங்கள். இந்த நீங்கள் குடிச்சிங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கு எல்லா சளி, தொண்டைக்கரப்பு எல்லாம் நல்லா கேட்கும். இது நாங்கள் அடிக்கடி போட்டு குடிக்கிற டீ. அதனால் இந்த டீயை போட்டு குடிங்க. குடித்து நல்லா இந்த குளிர்காலத்தில் இருக்க வர்ற எல்லா சளி பிரச்சனைகளையும், நுரையீரல் சளியை நீங்க இது நல்லா உபயோகமாகும். இந்த வீடியோவை பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you. God bless you.